தாவரங்கள்ன்றது என்ன பண்றதுன்னா, அதுதான் நான் ஏற்கனவே வீடியோல கூட கேட்டிருக்கிறேன். விஞ்ஞானம் சொல்லுது குரங்கிலிருந்து மனிதன் வந்தான், அதான் சொல்லுது விஞ்ஞானம். அப்ப குரங்கு எங்கிருந்து வந்தது? அது ஏன் சொல்ல மாட்டேங்குது விஞ்ஞானம்? இதை நான் கேள்வியா கூட கேட்டிருந்தேன். ஏன்னா எல்லா ஜீவராசியும் தண்ணியிலிருந்து தான் உருவாக முடியும். தண்ணி இல்லைன்னா ஒரு பொருளும் உருவாகாது.
அதாவது எத்தனையோ மதங்கள் வந்து நீர் மண் விஞ்ஞானம் கூட நீர் அப்படின்னு ஆதாரங்கள் காட்டுது. உயிர்களுக்கு ஆதாரம் இப்படி. சரி, ஓகே. திரு தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு சத்தியத்தை பேச தான் தெரியும். ஆனால் அதுக்கு பேசுறதுக்கான அந்த ட்ராமாலாம் பண்ண தெரியும். நான் நார்மலாக பேசினா சண்டை போடுற மாதிரி இருக்கும். ஸோ இது என்னன்னா, மாம் டேட் என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா உயிருக்கு ஆதாரம் ஒளி தான், முதல் ஒளி ஒளி தான் உயிர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எது சொல்லுன்னு ஆராய்ச்சி பண்ணுங்கள், ஒளி தான் முதல், அந்த ஒளினால தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இதை வ ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு நான் விடை நான் சொல்லிட்டேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த இன்னைக்கு ஆன்மீகம் எந்த நிலைமையில இருக்குன்னா, அதாவது புதுசு புதுசாக விஞ்ஞானம் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மத வேதங்கள்லேருந்து ஒரு ஆதாரத்தை காட்டுவாங்க. இது எங்கள் மதத்தில் முன்னாடியே சொல்லியிருக்கு, இது முன்னாடியே சொல்லியிருக்கு, அப்படி தான் மதங்கள் நிலைமை இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் எல்லாருமே மதத்தை ரொம்ப நம்புனாங்க, கடவுள் பயத்தோடு இருந்தாங்க. இப்போ ஒரு மழை பெய்யுந்தா ஐயோ கடவுள் கோச்சிக்கிட்டார், அதான் மழை கொடுக்குற மழை மழை வந்து வரமாட்டேங்குது. அவர் மழை அதிகமாக பெஞ்சா கடவுள் கோபமாயிட்டார், அதனால தான் இது பண்ணுறாரு வெள்ளம். இப்படி இப்போ எல்லாமே இயற்கை பருவ மாற்றத்தில் வந்துருச்சு. அது ஒன்று ஒன்று கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க மனுஷனுக்கே புரியுது, ஆஹா க இதெல்லாம் இல்லை, எல்லாமே இயற்கை தான், இருந்தாலும் நம்ம கடவுள் பேர் நம்பினா தான் நம்ம மரியாதை கிடைக்கும்னு இப்படி கடவுளை நம்புகிற மாதிரி நம்பிட்டு ஏமாத்திரம் எல்லாம் நடக்குது இந்த உலகத்தில், எல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் எல்லோருக்கும் மாம் டேட் வந்து என்கிட்ட ஆதாரமாக இந்தந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு முன்கூட்டியே சொல்கிறாங்கன்னா அப்போ இதுலேருந்து புரிஞ்சுங்க. இன்னொன்று வந்து நான் சொல்கிற விஷயங்கள் உங்கள் மார்க்கத்தில் மாறுபட்டு இருந்தாலும் நீங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் ரெண்டே விஷயத்தான் பார்க்கணும். மறுமை இருக்கா இல்லையா, சொர்க்கம் நரகம் இருக்கா இல்லையா, நரகம் எப்படி இருக்கும், சொர்க்கம் எப்படி இருக்கும், நம்ம சொர்க்கத்துக்கு செல்வோம், அதுக்கான வழிகள். அப்போ அதுக்கான வழினா உங்கள் மாம் டேட் தான், அதாவது உங்கள் அப்பா அம்மா உங்களை பெற்றவர்கள் தெரியுமா தலைவர் யாருன்னு, அவங்கள்ட்ட போயிட்டு கேளுங்க. இல்லையா goவுள்ல போயிட்டு அதான் கடவுளில் போயிட்டு செக் பண்ணுங்க, செக் பண்ணுங்க.
ஏன்னா அந்த காலத்தில் நம்ம அப்பா அம்மாலாம் வந்து கடவுள்கிட்ட, கடவுள்னா அந்த அந்த காலத்து பெரியவங்கள்ட்ட போய் கேட்பாங்க, இது என்ன இது என்னன்னு. இன்றைக்கி தான் கோகுல் கையிலே இருக்கே பாருங்க. ஆனால் நான் ஒரு புதுசாக எதுவும் சொல்ல வரல. அந்த சயின்ஸ் வளர வளர இது எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இப்போ வந்து ஏலியன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இப்போ திடீர்னு சயின்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணிடுச்சுன்னு வச்சுங்களேன், ஏலியன்ஸ் கிடையாது அப்படின்னா உடனே வேதங்களை கொண்டு வந்துடுவாங்க, பாரு எங்கள் இதில் முன்கூட்டியே சொல்லியிருக்குன்னு. அதே நேரத்தில் இருக்குன்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுங்க, ஏலியன்ஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தா வேற்று கிரகவாசிகள் இருக்காங்கன்னு சொல்லிட்டா உடனே ஆ எங்கள் மதத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்குன்னு சொல்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் இருக்காங்க. வேதத்திலேயே காட்டுவாங்க, ஒரே வேதத்தில் ரெண்டுமே காட்டுவாங்க. அப்படி தான் இருக்குது. அப்படி இருக்கிற இந்த நேரத்தில் எல்லோருக்கும் மாம் மாம் டேட் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரபஞ்சமே அவங்க தான் வடிவ அமைத்தாங்க. அங்கேருந்து வந்து வந்து தான் இன்றைக்கி நம்ம மூலமாக பயணம் செய்கிறாங்க. எல்லாமே வரிசையாக வந்து இன்றைக்கி நம்ம அறிவில் பயணம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இது ஏஐன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு மேலே ஒன்று கொண்டு வராங்க. இருந்தாலும் அதுக்கும் வித் நமக்கும் வித்தியாசம் என்னென்னா, நம்மக்கிட்ட இருக்கிறது உணர்வு, நம்ம உணர்வு தான், அதுக்கு அந்த உணர்வு கிடையாது. அவ்வளோதான் வித்தியாசம்.